சன் டிவிக்கு அடுத்தபடியாக சின்னத்திரை சீரியல்கள் மூலமாக ரசிகர்களை இம்ப்ரெஸ் பண்ண சேனல் அப்படின்னா அது vijaytv தான். இதில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல்ஸ்க்கு எல்லார்கிட்டையுமே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. இப்போ ஓடிட்டு இருக்கிற சிறகடிக்க ஆசை, ஐயனார் துணை மாதிரியான சீரியல்ஸ்க்கு எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் நல்ல வரவேற்பு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இப்போ விஜய் டிவியில் சக்க போடு போட்ட சீரியலில் ஒன்று தான் பாரதி கண்ணம்மா சீரியல். ஸோ இந்த சீரியலோட ஃபர்ஸ்ட் சீசன் 2019லேருந்து 2023 வரைக்கும் கிட்டத்தட்ட 4 வருஷம் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. பாரதி கண்ணம்மா சீரியல் எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சோ அதே அளவுக்கு ட்ரோல் மெட்டீரியலாகவும் மாறுச்சு. அதுக்கப்புறம் அதே பேர்ல புது கதைக்களத்தோட பாரதி கண்ணம்மா 2 சீரியலும் 2023 ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த சீரியலில் சிபு சூரியன் அண்ட் வினுஷான் நடிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் சீசன் அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லாதனால தொடங்கின 6 மாசத்துலேயே முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ விஜய் டிவியில் பாரதி கண்ணம்மா சீரியலோட தேர்ட் சீசன் வரப்போறதா தகவல் வந்துட்டு இருக்கு. ரீசெண்டாக விஜய் டிவியில் ஒரு புத்தம் புது சீரியலோட ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சுட்டும் விழி சுடரே அப்படின்னு பெயர் வச்சிருக்கிற அந்த சீரியலில் நிறை மாத கர்ப்பிணியா காட்டப்படுறாங்க ஆக்ட்ரஸ் வினுஷா. இப்போ ரிலீஸ் ஆயிருக்கிற இந்த ப்ரோமோ பார்த்த நெட்டிசன்கள் இது என்ன பாரதி கண்ணம்மா பார்ட் 3 அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. சுட்டும் விழி சுடரே அப்படின்ற இந்த சீரியல் தெலுங்குல சூப்பர் டூப்பர் ஹிட்டான சின்னு அப்படின்ற சீரியலோட தமிழ் ரீமேக் தானா.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.